அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. மனிதன் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. இருபத்தி ஏழு நட்சத்திரம். அதில் உங்களுக்கு தாராபலன் இருக்குது, தாராபலன் இல்லை, அதை பற்றிலாம் சிந்தனை பண்ணாதீங்க. உங்களுடைய நட்சத்திர அந்த அந்த நட்சத்திரத்திற்கு லகு நட்சத்திரம் என்று, லகு என்று சொன்னால் இலகுன்னு அர்த்தம், ஈஸி அப்படின்னு அர்த்தம். இதில் வந்து வாரத்தில் ஒரு நாள் லகு வாரம்னு ஒன்று இருக்குது. அந்த லகு என்பது குரு. கிழமைகளுக்கெல்லாம் தலைவன் யார் என்று சொன்னால் குரு பகவான் தான். அப்போ இந்த லகு வாரத்தில் ஒரு காரியம் செய்தீர்கள் என்று சொன்னால் இலகுவாக நடந்துடும். பூசம், அஸ்தம், அசுவதி இது பூரா வந்து என்ன சொன்னான்னா லகு நட்சத்திரம். இதில் என்ன செய்யலாம் அப்படின்னா, உடலில் நோய் வந்துவிட்டால் இந்த நட்சத்திரத்தில் மருந்து சாப்பிடுங்கள். உடலில் நோய் வந்துவிட்டால் இந்த நட்சத்திரத்தில் வந்து மருந்து சாப்பிடுங்கள், உங்களுடைய நோய் குணமாகிவிடும், உறுதியாக குணமாகிடும். இந்த நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கோவில்களில் போய் வந்து வழிபாடு பண்ணணும். பூசம் வந்துருச்சா போயிட்டோம், அஸ்தம் வந்துருச்சா போங்க, அசுவதி வந்துருச்சா போங்க. இது வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து அசுவதி அசுவதி வந்த பிறகு பூசம் வரும், பூசம் வந்த பிறகு வந்து என்ன சொன்னால் அஸ்தம் வரும். அப்போ இதில் இதில் மூணில் போய் வந்து என்ன வேண்டுதல் வச்சாலும் நடந்துடும். இதில் இருக்கிற பிரச்சனை அதுதான். என்ன வேண்டுதல், ஒரு நோயவே குணப்படுத்தக்கூடிய சக்தி இருந்ததுன்னா நமக்கு வந்து ஒரு பிணிபீடு இருக்கத்தானே செய்யும். அந்த பிணிபீடு என்பது என்ன சொன்னாங்கன்னா வந்து நமக்கு வந்து ஒரு சிக்கலான சங்கடமான என்ன பிரச்சனையாக இருந்தாலும், பொண்டாட்டி பிரச்சனை பிரச்சனை, பிள்ளைகள் பிரச்சனையாக இருந்தாலும் இந்த நட்சத்திரத்தில் போய் வந்து என்ன சொன்னா ஒரு வேண்டுதல் வைக்கணும். வேண்டுதல் வைத்தீர்கள் என்று சொன்னால் பூசம் ராஜ வசியத்தை கொடுக்கும், அஸ்தம் துரிதம், அசுபதி சொல்லவே வேண்டாம். ஏன்னா அந்த நட்சத்திரத்தில் தான் சூரிய பகவான் உச்சமாகிறது. ஒரு கேதுவோடைய நட்சத்திரத்தில் சூரிய பகவான் உச்சமாகிறது. அப்போ எவ்வளவு கெட்டிக்காரத்தனம் இருக்கும். கேதுனாலே வந்து என்ன சொன்னால் சாதாரண ஆள் கிடையாது. அவர் நட்சத்திரத்தில் உச்சமாகும்போது அரசு சார்ந்த காரியங்கள், அரசாங்கத்தினுடைய சார்ந்த காரியங்கள் அனைத்துமே வெற்றியாயிரும். அப்போ பூசம், அஸ்தம், அசுபதி இந்த நட்சத்திரங்களில் நீங்கள் வழிபாடு பண்ண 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 பண்ண, பூச நட்சத்திரத்தில் சமாதி வழிபாடு பண்ணுங்கள், அஸ்த நட்சத்திரத்தில் சமாதி வழிபாடு பண்ணுங்கள், அசுபதி நட்சத்திரத்தில் சிவ வழிபாடு.
பூச நட்சத்திரத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து எந்த எந்த என்ன வழிபாடு பண்ணணும்? ஜீவசமாதி வழிபாடு பண்ணணும். எந்த ஜீவசமாதி வழி வழிபாடு பண்ணீங்கன்னா பூசத்துக்கும் ஜீவசமாதிக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அஸ்தத்துக்கும் துரிதத்திற்கும் ஒரு தொடர்பு உண்டு. அசுபதிக்கும் சூரியனுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அப்போ அரசு காரியங்கள் அனுகூலமாக ஆக அரசாங்க உத்தியோகத்திற்கு போக வேண்டும் என்று எக்ஸாம் எழுதியிருக்கின்ற யூபிஎஸ்சியிலிருந்து குரூப் ஒன்று, குரூப் டூ, ஃபோர்த்து குரூப்பு என்ன வேலைக்கு போனாலும் அசுபதி நட்சத்திரத்தை அன்னைக்கு சிவன் கோயிலில் போய் ரெண்டு நெய் தீபம் போட்டு தேன் கொஞ்சம் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஒரு வில்வ மாலை போட்டுவாங்க. இதை எந்த ஒரு மனிதன் தொடர்ச்சியாக செய்கிறானோ அவன் பயங்கரமான வெற்றி பெற்று விடுவான். ரெண்டாவது, பூசம் அஸ்தம் அசுபதி நட்சத்திர நட்சத்திரம் மருத்துவத்துறைக்கு ஏற்றது. பூசம் மருத்துவத்துறைக்கு ஏற்றது, அஸ்தம் மருத்துவத்துறைக்கு ஏற்றது, அசுபதி மருத்துவத்துறைக்கு ஏற்றது. உங்களுடைய லக்கணத்துக்கு நாலு குடையவன், லக்கணத்துக்கு ஒம்பது குடையவன், லக்கணத்துக்கு ரெண்டு குடையவன். ரெண்டாம் இடம் என்பது வாக்கு, வாக்குஸ்தானம். நாலாம் இடம் என்பது ஆரம்ப கல்வி, plus two plus two college வரைக்கும் உள்ளது. ஒன்பதாம் இடம் என்பது இந்த யூஜின்னு சொல்லுவாங்க இல்லையா, எல்லாத்துக்கும் மேல்படி அந்த அந்த கிரகங்கள் ரெண்டு குடையவன், நாலு குடையவன், ஒம்பது குடைய கிரகம் இந்த நட்சத்திரங்களில் உட்கார்ந்திருந்தால், அதாவது உங்களுடைய கல்விக்குண்டான நட்சத்திரம் வந்து நாலாம் இடத்திற்குண்டான நட்சத்திரம் பூசம் அஸ்தம் அசுவதியில் உட்கார்ந்திருந்தால் நீங்கள் கண்டிப்பாக மருத்துவத்திற்கு படிக்கலாம். இந்த ஒரு இந்த இந்த நட்சத்திரங்களில் இந்த நட்சத்திரங்களில் வந்து என்ன சொல்லலாம்னா மூணு நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் உங்களுடைய கல்வி சார்ந்த கிரகம் அல்லது புதன் கல்வி சார்ந்த கிரகம் உட்கார்ந்துருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக மருத்துவத்திற்கு போகலாம், உறுதியாக போகலாம். எந்தவித பிரச்சனையும் வந்து கண்டிப்பாக இருக்காது. வெற்றி பெற்று விடுவீர்கள், கண்டிப்பாக வெற்றி பெற்று விடுவீங்க. அதனால் என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் எப்பயுமே இந்த நட்சத்திரத்தை வந்து ரொம்ப அற்புதமாக அழகாக நீங்கள் பயன்படுத்தணும். இது உங்களுக்கு தாராபலம்லாம் நீங்கள் பார்க்க வேண்டியது. இது எப்பயும் வந்து கை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். இதை செயல்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. உங்களுக்கு உடலில் நோய் வந்து மருந்தெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா இந்த நட்சத்திரம் வர்ற வரைக்கும் காத்திருந்து மருந்து எடுத்தீங்கன்னா அந்த நோய் வந்து அறவே அறவே போயிடும். அப்போ அறவே போயிடும். எல்லா மனிதனும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வாழ்க்கையில் உயரணும், தொழிலில் உயரணும், வாழ்க்கையில் உயரணும், தொழிலில் உயரணும். அப்போ வாழ்க்கையில் உயரணும், தொழிலில் உயரணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா எப்பயுமே இந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுறாங்க இல்லையா, ஆம்புலன்ஸ் ஓட்டுற டிரைவருக்கு அழகான கம்பளி எடுத்து கொடுக்கணும். கம்பளி ஆய ஆயிரம் ரூபா இருக்கும். ஆனால் கம்பளி என்பது சனி.
கம்பளி தானம் பண்ணுவது ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு நைட்டில் போவீங்க வருவீங்க, நீங்கள் குளிரடிக்கும்னே வச்சுக்கிடுங்க, உங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக கொடுங்க. அப்படியா நீங்கள் இவ்வளோ தூரத்துக்கு கஷ்டப்படுறீங்க, மக்களுக்காக எவ்வளோ கஷ்டப்படுறீங்க, உங்களுக்கு வாங்கி கொடுக்கணும்னு நினச்சோம் அப்படின்னு நீங்கள் போய் வந்து என்ன சொல்லலான்னா வந்து செஞ்சீங்கன்னு வைங்க, உங்கள் தொழிலில் வந்து என்ன சொன்னாலும் இடைஞ்சல்களும் சங்கடங்களும் கண்டிப்பாக இருக்காது, கண்டிப்பாக இருக்காது. அதனால் வந்து என்ன சொன்னான்னா, எந்த ஒரு மனிதன் எந்த காலத்திலும் நமக்கு வந்து ஒரு வெற்றி வேணும்னா, தொழிலாக தனியாக தொழில் வச்சிட்ருக்கீங்க, பொதுமக்கள்கிட்ட இருந்தால் காசு வரணும், நம்ம அதை வச்சு தான் பொழைச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு என்ன சொல்லலான்னா வந்து கம்பளி தானம், கம்பளி போர்வை தானம் பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் என்று சாஸ்திரம் சொல்கிறது. நான் சொல்லலை, கண்டிப்பாக சிறப்பாக இருப்பீங்க. அதற்கு அடுத்து ஒரு ஜாதகத்தில் சனியும் கேதுவும் சேர்ந்திருக்காங்க. உலகத்திலே வந்து தொழிலினுடைய தடையை வந்து என்ன சொல்லலான்னா வந்து அற்புதமாக வந்து என்ன சொன்னால் தடை பண்ணி சந்திரனோடு கேது சேர்ந்தால், சந்திரனோடு கேது சேர்ந்தால் என்ன நடக்கும்? பிரச்சனை தான். சந்திரனோடு கேது சேர்ந்து சேர்ந்துருச்சுன்னா என்ன செய்ய என்ன என்ன செய்யணும், என்ன என்னென்ன தொழிலில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக பெரிய பாதகங்கள் தன்மைகள் வந்து என்ன சொல்லலாம்னா கண்டிப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் என்ன சொல்லலாம்னா வந்து சந்திரனோடு கேது சேர்ந்திருக்கின்ற நபர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு ஜோதிட விதி இருக்கிறது. அப்போ அந்த ஜோதிட விதி என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இது இருக்கு இல்லையா, பிராமணர்களில் வந்து வயதான பிராமணர்கள், வயதான பிராமணர்கள் அப்படின்னு சொல்லி இந்த வயதான பிராமணர்களுக்கு பல் இல்லாத பிராமணர்கள், வயதான பிராமணராக இருக்கணும், பல்லில்லாத பிராமணராக இருக்கணும். அப்போ அந்த பல்லில்லாத பிராமணருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் என்ன செய்யணும், தானம் கொடுக்கணும். பல்லில்லாத பிராமணருக்கு தானம் கொடுக்கணும். அப்படி தானம் கொடுக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த சனி கேது சேர்க்கை, சனி கேது சேர்க்கை என்பது உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் பிரச்சனையிலிருந்து விடுதலை கண்டிப்பாக கொடுக்கும், பிரச்சனையெல்லாம் கிடையாது. அப்போ வந்து என்ன சொன்னால் சனி கேது சேர்க்கைக்கு நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வயதான பிராமணன் ஆனால் வந்து அவருக்கு பல்லு இருக்கணும், பொக்கவாயாக இருக்கணும். அப்படி தேடி கண்டுபிடிக்கிறது கஷ்டம்தான். அப்படி அவருக்கு வஸ்திர தானங்களோ, அவர் கேட்குற பொருள் உங்களுக்கு என்ன வேணும் சாமி அப்படின்னு கேட்டு வாங்கி கொடுக்கலாம். அல்லது எதுக்கு என்ன அந்த சனி கேது சேர்க்கைக்கு வந்து இந்த தோஷத்தை போக்கக்கூடிய சக்தி சூரியனுக்கு மட்டும்தான் உண்டு. சூரியனுக்கு பல்லில்லை. அப்போ சூரியனுக்கு பல்லில்லை அப்படின்னு சொல்லி வரும்போது சூரியனை வந்து நம்ம வசப்படுத்தணும். சூரியன் நமக்கு இலகுவாக இலகுவாக வேலை செய்யணும்னா இளநீ இருக்கு இல்லையா, இளநியோடைய வழுக்கை ஒரு உளுந்த வடை வச்சு வந்து என்ன சொன்னான்னா அற்புதமாக வந்து என்ன சொன்னால் சிவன் சிவனுக்கு வந்து என்ன சிவன் சிவன் சிவனுக்கு வந்து என்ன சொன்னான்னா தேனை அபிஷேகம் பண்ணி நந்தியை முன்னாடி வச்சுக்கிடுங்க. நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இந்த நிவேதானம் ரெண்டு தீபம் போடுங்க. ரெண்டு தீபம் போட்டு என்ன சொல்லலாம்னா ரெண்டு இந்த வ இளநியோடைய வழுக்கை ப்ளஸ் உளுந்த வடை வச்சு என்ன சொன்னான்னா வந்து ஆதித்ய கிருதியம் ஓம் அஸ்வத்வஜாய வித்மகி பாசகஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகி பாசகஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத். இவ்வளோ தான் அழகாக சொல்லுங்க. சனி கேது சேர்க்கைக்கு அற்புதமான பரிகாரம். சனி கேது சேர்க்கைக்கு அற்புதமான பரிகாரம் இவ்வளோ தான். அவர் பிராமணன் கிடைக்கலன்னா வந்து அவர் அவரை நம்ம என்ன பண்ண முடியும்? அப்படி மேக்சிமம் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் வந்து என்ன பொக்கவாயாக இருக்கிற பிராமணனை நான் இன்றைக்கி வரைக்கும் பார்க்கல. ஆனால் ரொம்ப வயசான கலடுகள்லாம் நிறைய இருக்குது. அதற்கு அடுத்து சூரி சனி கேது சேர்க்கை, சனி கேது சேர்க்கை, சனி கேது நல்லா இதாக வச்சுக்கிடுங்க. சனி கேது சேர்க்கைக்கு நீங்கள் என்ன செய்யணும்? வாட்டர் பாட்டில் இருக்கு இல்லையா, வாட்டர் பாட்டில். அப்போ அந்த வாட்டர் பாட்டில் வந்து என்ன சொல்லலாம்னா நல்லா மூடியோடு நீட் பண்ணிக்கிட்டு நல்லா லா இது பண்ணிக்கிட்டு ஓங்கிக்கிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு குத்துக்கல்ல போய் நச்சுன்னு அடித்து தூக்கி போட்டுரும். சனிகேது சேர்க்கையுடைய தோஷத்தை வார வாரம் வேறு வழியில் திங்கக்கிழமை திங்கக்கிழமை இப்படி செய்யணும். திங்கக்கிழமை எந்த காலத்தில் செய்யணும்? யமகண்டத்தில் செய்யணும். அப்போ சனி கேது சேர்க்கைக்கு இலகுவான பரிகாரம் பிராமணனுக்கு, பல்லில்லாத பிராமணனுக்கு தானம் பண்ணலாம். அதே சமயத்தில் வந்து சிவனுக்கு வந்து அபிஷேக ஆராதனை பண்ணி உளுந்தவடையும் வந்த வழுக்க தேங்காயும் வச்சு வழிபட்டு ஆதித்ய கிருதியம் சொல்லலாம். அதற்கு அடுத்து என்ன சொல்கிறான்னா இலகுவாக எவன்டையும் போக வேண்டியதில்லை. இதெல்லாம் வாங்கி வச்சுட்டு எவன் கும்பிட்டுக்கிட்டு இருக்கான்னா ஒரு பத்து ரூபா தண்ணி பாட்டில் வாங்கிட்டு வர வாங்கிட்டு வர வேண்டியது, கொஞ்சம் அவுட்டருக்கு போக வேண்டியது. திங்கக்கிழமை யமகண்ட காலம் பத்தரை டு பன்னெண்டு வாங்கிட்டு ஒரு அடி பாட்டில் சில்லு அதை அப்படியே வந்து தண்ணி வந்து என்ன சொன்னால் நீட்டாக வந்து கீறி போயிடும். அப்படியே தூக்கி போட்டு போங்க. சனி கேது சேர்க்கையால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் சங்கடங்கள் நீங்கி சிறப்பாக இருப்பீங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா?
ஈர்ப்பு சக்தி உடைய கிரகம் ஒன்று இருக்கிறது, ஈர்ப்பு சக்தி இல்லாத கிரகம் இருக்குது. அப்போ நீங்கள் எப்பயுமே பரிகார பொருளை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஈர்ப்பு சக்தி இல்லாத ஈர்ப்பு சக்தி இல்லாத கிரகத்துடைய பொருளை தான் ப இதுக்கு என்ன சொல்லணும், தானம் பண்ணணும். ஈர்ப்பு சக்தி உடையதுக்கு வந்து தானம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அப்போ ஈர்ப்பு சக்தி உடையது, அதாவது ஊடுருவக்கூடிய தன்மை யார் அப்படின்னா சூரியன், புதன், சுக்கிரன், வியாழன், சனி, இந்த அஞ்சு கைக்குள்ளே இருக்குது. இதில் இந்த அஞ்சு விரலில் வந்து இந்த அஞ்சு கிரகம் இருக்குது. சூரிய விரல், புதன் விரல், சுக்கிர விரல், குரு விரல், சனி விரல் வந்துருச்சா? இந்த ஐந்து கிரகத்திற்கும் ஊடுருவுகின்ற தன்மை உண்டு. ஊடுருவாத தன்மை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ராகு, கேது, சந்திரன், செவ்வாய், இந்த அஞ்சு விரலில் இருந்து இவங்களுக்கு இங்கே இடம் இல்லைன்ட்டான். அப்போ ராகு, கேது, சந்திரன், செவ்வாய் உடைய எழுத்துக்களில் பேர் ஆரம்பிக்கக்கூடாது. ஆரம்பித்தா வந்து என்ன சார் அவர்களுக்கு வந்து என்ன சார் ஒரு சப்போர்ட் வந்து எனர்ஜி ஒன்று வேணும். அப்போ வந்து என்ன சொன்னான்னா ராகுவோடைய எழுத்துலேயோ, கேதுவோடைய எழுத்துலேயோ, சந்திரனுடைய எழுத்துலேயோ, செவ்வாய் எழுத்துலேயோ வேறு ஆரம்பிக்கவும் கூடாது, முடியவும் கூடாது. அப்போ ராகுவோட எழுத்து டி, கேதுவுடைய எழுத்து வந்து எதுன்னு ஜீரோ வரும்னு நினைக்கிறேன். இது வந்து என்ன சொன்னான்னா ஓ வரும்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து சந்திரனுடைய எழுத்து வந்து என்ன சொன்னான்னா கே, கே ஆர். செவ்வாயுடைய எழுத்து வந்து என்ன சொன்னால் ஒன்பதாம் நம்பருக்கு வந்து எழுத்து கிடையாது. அப்போ இந்த பக்கம் அந்த எழுத்து கிடையாது. அதனால் என்ன சொல்லலாம்னா வந்து ஈர்ப்பு சக்தி இல்லாத கிரகம் இந்த நாலு தான். இந்த நாலு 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 ஆ நாலு எழுத்துக்கள் ஆரம்பிக்கிறதுல வைக்கக்கூடாது, வைக்கக்கூடாது. வச்சா உங்களுக்கு வேலை செய்யாது. இப்போ ராஜீவ் காந்தி என்னாச்சு? ஈர்ப்பு சக்தி இல்லை. ராகுல் காந்தி ஈர்ப்பு சக்தி இல்லை, இல்லை. அதான் அவங்களுடைய தலையெழுத்து, ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு காலத்தில் வந்து விசேஷமாக இருப்பாங்க. விசேஷமாக இருந்து பெரிய அந்த ஈர்ப்பு சக்தி இல்லைங்கிறதுனால என்ன சொன்னான்னா, அது தப்பாக யாரும் எடுத்துக்கலாங்க, யூஸ் அண்ட் த்ரோ கிளாஸ் மாதிரி இந்த மாதிரி எழுத்துக்களில் பேர் வச்சா அவங்கள நம்ம சொல்ல முடியாது. அவங்க சாகிற வரைக்கும் சொத்து, சாகிற வரைக்கும்லாம் பல தரம் வரைக்கும் சொத்து சேர்த்து வச்சுட்டாங்க. அப்போ ஈர்ப்பு சக்தி இல்லாத கிரகம் ராகு, கேது, சந்திரன், செவ்வாய் தான். இதற்கு ஊடுருவும் தன்மை கிடையாது. ஊடுருவும் தன்மை இல்லாத கிரக உணவை தானம் பண்ணலாம்.
ஊடுருவும் தன்மையுடைய கிரகமுடைய உணவை அடிக்கடி சாப்பிடுங்கள். உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்கும் என்று கூறி, இது ஒரு ஜோதிட அற்புதம். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடணும். படிங்க, நல்லா கிரகிச்சுக்கிடுங்க, குறித்து வச்சுக்கிடுங்க. வாழ்க்கையில் எல்லாரும் நல்லா இருக்க வேண்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ராசாந்தர்.